நடக்குது. முதல் அகபா ஒப்பந்தம், இரண்டாவது அகபா ஒப்பந்தம். தாயிஃபுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறாங்க. அங்கே கல்லால் எரியப்படுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அல்லாஹ் கிட்ட வந்து துவா கேட்குறாங்க, யா அல்லாஹ், நான் உனக்கு அதிருப்தி ஏற்படுத்தி விட்டேனா? அதை தான் கேட்குறாங்க. நீ என் மீது திருப்தி கொண்டிருந்தாலே போதும் யா அல்லாஹ், நீ என் மீது திருப்தி கொண்டிருந்தால் அதுவே எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், இது போன்ற சோதனைகள்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருக்கமாக ஒரு துவா செய்வாங்க. அதன் பின்பு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு அழைத்து செல்லப்படுவாங்க. ஜின்களுடைய ஒரு கூட்டம் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கும். அகபா ஒப்பந்தம் ஏற்படும். அகபா ஒப்பந்தம் அப்படின்னு சொன்னால் மதீனாவிலிருந்து ஒரு குழு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து பையச் செய்வாங்க. பையச் செஞ்சு, யா ரசூலல்லாஹ், உங்களை முழுமையாக நாங்கள் பாதுகாக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றோம், நீங்கள் என்ன சொல்றீங்களோ, அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் எதை சொல்றாங்களோ அது எல்லாத்துக்கும் நாங்கள் கட்டுப்படுறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முதல் அகபா ஒப்பந்தம் நடைபெறும். நடைபெற்று பின்பு இரண்டாவது அகபா ஒப்பந்தம் நடைபெறும். அதில் எழுபதுக்கும் மேற்பட்ட அன்சாரிகள் வருவாங்க. வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒப்பந்தம் செய்வாங்க. அப்போ ஷைத்தான் என்ன பண்ணுவானா, ஒரு மலைக்கு மேலே ஏறி நின்றுட்டு கத்துவானா. ஷைத்தான் கத்துவானா, மனித உருவுல ஷைத்தான் கத்துவான். ஹதீஸ்ல வருதுங்க, ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். கத்துவானா, அதாவது இந்த மதம் மாற்றக்கூடிய இவரையும் இவர் பின்னால் மதம் மாறியவர்களையும் நீங்க வந்து பிடிங்க அப்படின்னு சொல்லி கத்துவானா ஷைத்தான். அதாவது அது இரவுல நடக்கும். அப்போ அது வந்து கடைசியாக முஷ்ரிக்கீன்களுக்கு, மக்கத்து முஷ்ரிக்கீன்களுக்கு தெரிய வருது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் விசாரணைகள் பண்ணுறாங்க. எதுக்காக சொல்ல வர்றேன்டா, ஷைத்தான் வந்து எல்லா நேரங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இடைஞ்சலை குடைச்சலை கொடுத்து கொண்டு இருந்தான். அந்த அந்த கட்டங்கள் ஒவ்வொரு கட்டமாக வரும் இல்லையா, ஒரு திருப்பு முனை ஏற்படும்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அந்த ஒவ்வொரு திருப்பு முனையிலும் என்ன பண்ணுவான்டா, ஷைத்தான் வந்து இந்த மாதிரி இடைஞ்சல்களை கொடுத்து கொண்டே இருந்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்காவிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாக்கு ஹிஜ்ரத் செய்து போகணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கும் போது இவர் மதீனாக்கு போயிட்டார்னா என்ன பண்ணுவார், மதீனால போய் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவி நமக்கு எதிராக ஆயிடுவார் இவர் அப்படின்னு சொல்லி முஷ்ரிக்கீன்கள் என்ன பண்ணுறாங்க, திட்டம் தீட்டுறாங்க. தாருன் நதுவா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த ஆலோசனை சபை ஒன்று இருக்குது, முஷ்ரிக்கீன்களுடைய ஆலோசனை சபை. அந்த தாருன் நதுவால உட்கார்ந்து ஆலோசனை பண்ணுறானுங்க. பெரும் பெரும் தலைவர்கள் Abu Jahl, Abu Lahab, Utba, Shaiba, இவங்க எல்லாரும் உட்கார்ந்து ஆலோசனை பண்ணுறாங்க. அப்போ அந்த ஆலோசனையில் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணுறான்னு சொன்னால், நஜிதுலேருந்து, நஜிதுன்னு ஒரு பிரதேசம் இருக்காங்க, அந்த நஜிதுலேருந்து ஒரு வயசான ஒரு கிழவன் மாதிரி ஷைத்தான் வர்றாங்க. ஷைத்தான் வந்து என்ன பண்ணுறான், அந்த ஆலோ